இதுக்கப்புறம் நான் ஆக்டிங் கண்டினியூ பண்ணணும்னு எனக்கு தெரியல. சாரி, அப்படிலாம் சொல்லவே மாட்டேன், நடிச்சிட்டே இருப்பேன். ஸோ என்ன சந்தோஷம் அப்படின்னா வந்து இந்த project all of a sudden திடீர்னு எனக்கு first of all I would like to thank Sagar sir for producing the script and என்னை நம்பினதுக்கு நன்றி சார். ஏன்னா கதையை ரொம்ப சூப்பராக எழுதிட்டாரு. இதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். அண்ட் ஜீலேருந்து இப்படி ஒரு சீரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சேது சார் எனக்கு கால் பண்ணியிருந்தார். ரைசிஸ் சைட்லேருந்து கால் பண்ணி சொல்லியிருந்தப்போ, நீங்கள் கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு பிடிக்கும் இந்த கதை, நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்க, எனக்கு உங்களோட சாய்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்ட் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் வாங்கன்னு சொன்னார். சரிங்க சார், வரேன் சார் அப்படின்னு சொல்லி நேரில் போய் பார்த்தேன். பார்க்கும்போது சாகர் சாரே கால் பண்ணார். கால் பண்ணி எங்கள் எல்லாரோட சாய்ஸும் நீங்கள் தான், நீங்கள் வந்து பாருங்களேன் ஒரு வாட்டி அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் நான் கண்டிப்பாக வந்து பார்க்குறேன், இது என்ன புதுசாக இருக்குது, ப்ரொடியூசர்லாம் கால் பண்ணி கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி. அவர் ரொம்ப அவ்வளோ இனிமையான ஒரு மனிதர், ரொம்ப எளிமையான ஒரு ஆள். ஸோ வந்துட்டு நீங்கள் இந்த கதையை கேட்டு பாருங்கள், பிடிச்சிக்கோங்கன்னு சந்துரு சாரும் பேசினார். எல்லாருமே கதைக்குள்ளே கேட்க போகிறதுக்கு முன்னாடியே பில்டப்பு, பயங்கர பில்டப்பு, கேட்டால் பாருங்கள், கேட்டால் பிடிச்சிரும் பிடிச்சிரும் பிடிச்சிரும்ன்ட்டு. அப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லி எனக்கு ஜி கூட நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன். ஃபிங்கர் டிப்புன்னு இதுக்கு முன்னாடி ஒரு சீரீஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஜியோட சீரீஸை நான் கண்டினியூவாக பார்த்துட்டு வந்திருக்கேன். விலங்கா இருக்கட்டும், அயலியாக இருக்கட்டும், எல்லா சீரீஸும் பார்த்துட்டு வந்திருக்கேன். இப்போ ப்ராமிசிங்காக இருக்கும் கண்டென்ட்ன்ற நம்பிக்கை எனக்கு நிஜமாகவே இருந்துச்சு. அண்ட் இது என்னவா இருக்க போகுது, இந்த சீரீஸ் என்னவா இருக்க போகுது, லீடாக வேற பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா நம்ம பவன் சார், அவர் வந்து நான் என்னன்னா அவர் வந்து ஃபிங்கர் டிப்பில் என் கூட வந்து என்னோட கோ ஆக்டர் அவர். அவர் சார் செம்மையாக நடிச்சிருக்கீங்க சார், செம்மையாக பண்ணுறீங்க சார். ஆக்சுவலாக நான் டேரக்டர் பிரதர் அப்படின்னாரு. ஓ டேரக்டரா, அப்படியா சார், சரிங்க சார், ஓகே சார். அப்போ கட்டு அத்தோட நாங்கள் மீட் பண்ணவே இல்லை, வேற எங்கேயுமே சந்திக்கவே இல்லை. இங்கே வந்து உட்காந்துருக்காரு. Super sir, okay sir, right sir, அப்படியே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதையை நரேட் பண்ண ஆரம்பிக்கலாமா அப்படின்னாரு. சார் எஸ் சார் அப்படின்னு நரேட் பண்ண ஆரம்பிச்சார். நரேட் பண்ண நிஜமாலுமே அந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்க, ரொம்ப சந்தோஷம் என்னன்னா உங்கள் கூட பார்த்தது தான் ஆக்சுவலாக. இது வந்து இப்போ என்ன வேணால் பேசினாலும் ரிலேட்டபிளாக இருக்கும், அதுதான். ஸோ அந்த கதையில் வர சூரஜ் மாதிரி தான் கேட்டு முடித்தவொடனே, சார் பின்னிட்டீங்க சார், சூப்பர் சார், இதை கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு டீ குடிக்கலாமா அப்படின்ற மாதிரி கிளம்பி ஆரம்பித்தோம். இந்த கதைக்கு அவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார், கதை வந்து மேகம் மாதிரி ஓடிட்டே இருக்கு கண்ணா, அதை நம்ம எடுத்துக்கலாம், யார் வேணாலும் அங்கேருந்து எடுத்துக்கலாம். அது என்னன்னா நம்ம வாழ்கிறோம்ல வாழ்க்கை, அதை வந்து உண்மையாக இருந்துடணும். அதை நம்ம கொடுத்துட்டோம்னா இந்த யூனிவர்ஸில் கதை அப்படியே மிதந்துக்கிட்டே இருக்கும், நம்ம தேவையானதை பிடிச்சி அப்படியே எடுத்துக்கலாம். அந்த லெவலுக்கு ஒரு வைட் பெர்ஸ்பெக்டிவ் உள்ள ஒரு மனிதர். அண்ட் ஆல்சோ இந்த கதையை அவர் எழுதியிருக்கிற விதமாக இருக்கட்டும், பொதுவாக சினிமா ஒரு ஆக்டரோட ஒரு லைஃப் பயோபிக் சினிமா உள்ளே வந்தாலே எனக்கு என்ன தோணும்னா ஒரு டிஸ்கனெக்ட் இருக்கிறதா தோணும். ஏன்னா சினிமாக்குள்ளே சினிமா பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னும் போது ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த பிலீவபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த ஒரு கதையில தான் இந்த கதை எங்கே சினிமாவாக இருக்குது, சினிமாக்குள்ளேருந்து எங்கே வந்து அந்த க்ரைம் ஸ்டோரியாக மாறுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமல் அப்படியே ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். அது ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது சார். கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப பெரிய இடத்துக்கு போவீங்க, அதை நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டே இருப்போம். சீரியஸாக சொல்கிறேன். அவரோட கன்விக்ஷன் இந்த கதையில் அவர் மேலே வச்ச நம்பிக்கை கிட்டத்தட்ட ஒரு லைப்ரரி மாதிரி. நீங்கள் என்ன டவுட்டு கேட்டாலும் யோசிக்காமல் சொல்லுவார். அப்போ அவர் எவ்வளோ கிளியராக இருந்திருக்கணும் இந்த கதையில் அப்படின்றது. அண்டு நம்ம டீம், அவர் சூஸ் பண்ண டீம், இது வேடுவனோட ஹீரோ வந்து பவன் சார் தான் எனக்கு. ஏன்னா அவர் தான் வந்து எல்லாரையுமே சூஸ் பண்ணார். இப்படி ஒரு டீம் அசம்பிள் பண்ணணும், இப்படி ஒரு டீமை வந்து எல்லாரையும் காஸ்ட் பண்ணணும், எல்லாரும் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணால் இப்படி ஒரு அருமையான ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விஷனில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு கேள்வி கேட்க மாட்டேன், சார் இவங்க யார் சார், இது யார் சார், இது யார் சார்னா சொல்லுவார், சூப்பராக பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. சீனு சார் என்ன எனர்ஜி, சான்ஸே இல்லை. அதாவது டயர்டே ஆக மாட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரையும் விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவதாரம் 50 நாள்ல எடுத்துருவாங்க. அந்த லெவலுக்கு மோசமான என்ன, நம்ம தான் ஜாம்பி மாதிரி ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம தான் வந்து குளோனிங் நீங்க யாருன்னா பண்ணி எனக்கு ஏன் ஒரு ட்வின் இல்லை அப்படின்றது இந்த ஷூட்ல நான் யோசிச்சேன். டே கொண்டா நான் தூங்குறேன் நீ நடுறா அப்படின்ற மாதிரி சொன்னலான்னு சொல்லிட்டு. ஸோ டயர்டே ஆகாம இந்த டைம்லையும் இவர் மோசமானவர்னா அவர் ரொம்ப மோசமானவர். என்ன பவன் இது இது க்ளோஸ் ஒன்று போயிடலாம் வை வை அப்படின்னு. உடனே வந்து என்னங்க இது டயர்டே ஆகாம நடுராத்திரியில் காட்டில் ஓடுற சீனை எடுத்துட்டு இருக்கோம், அது கொஞ்சம் கூட பார்க்காம இவர் என்னடான்னா வந்து அது வந்து அது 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 ஒரு க்ளோஸ் ஒன்று டே வச்சிடலாம் போயிட்டா டே போடா அப்படின்னு. ஆனால் கதறுவாங்க கேமரா தூக்கிட்டு இருக்கிறவங்களா, சார் தூக்கிட்டு ஓடணும் சார் முடியல சார்னு. அப்புறம் வேற என்ன பண்ண போற, போய் எடுறா போடா அப்படின்னு. ஓடுறது நானு. ஐயோ நீங்க யார் டயர்டாகாம இருக்கிறது லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் மாதிரி பார்த்துக்கலான்ற மாதிரி. ஸோ இந்த படத்துக்கு ரொம்ப மெனக்கெட்டிருக்காரு. நான் அவரோட ஃப்ரேம் ஒன்று ஒன்று நான் ரசித்தேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதில் வந்து என்னை காஸ்ட் பண்ணதுக்கு Pavan sir, Kaushik sir and Sagar sir, thank you so much sir. Kaushik sir எனக்கு கால் பண்ண, நான் ஒரு ZEE5ஓட புல்லட் ஆப்பில் வந்து ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணியிருக்கேன், ஒரு ஷார்ட் சீரீஸ் ஒன்று பண்ணியிருக்கேன். அதில் வந்துட்டு நேரில் ஷூட் நடக்கும்போது வந்து பார்த்துட்டு இன்ட்ரோ கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு 2 days 3 days கழிச்சு எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணுறோமோ, ஒரு கேரக்டருக்கு ஒன்று இருக்குது, அது ஹீரோயின் நம்ம சொல்ல முடியாது, பட் ஆனால் அதில் வந்து ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான கேரக்டர், நல்ல கேரக்டர், நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
சரிங்க சார், ஓகே பண்ணலாம். ஒரு கேரக்டர் வந்து ஹீரோயினாக தான் பண்ணணும் அப்படின்றது இல்லை. ஒரு கேரக்டர் வந்து மக்களுக்கு அது வந்து இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்குது, அது பார்க்க வந்து ரொம்ப விருப்பப்படுற மாதிரி இருக்குது, ரசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த கேரக்டர் வந்து நான் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஸோ கௌஷிக் சார் வந்து அப்புறம் பவன் சார் வந்துட்டு பேசியிருந்தார். பேசிட்டு கதை சொன்னார். அவர் கதை சொல்கிற ஒரு அழகே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. பவன் சார் கதை சொல்கிறது, நானே அந்த கதை சொல்லும்போது அந்த கேரக்டருக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்தேன். அவர் கதை சொல்ல சொல்ல லைக் நான் அழுதுட்டு இருந்தேன். ஒரு சீன்லலாம் நான் வந்து நானே அழுதுட்டேன். அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தார் கதை. கதை சொல்லும் போதே வந்துட்டு ஓகே சார் நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதில் எனக்கு காசு பண்ணதில். அண்ட் நடித்ததில் வந்து சாந்தி கேரக்டர் வந்துட்டு ஒரு அருவியில் விழுந்த இலை மாதிரி தான். அப்படியே வந்து பொண்ணுங்க வாழ்க்கையோ பொதுவாக அப்படி தான் இருக்கும். சாக்ரிஃபைசஸ் நிறைய இருக்கும், மேடு பள்ளங்கள் நிறைய இருக்கும். அது வந்து நம்மளுக்கு அது சாக்ரிஃபைஸ் தான் தெரியாது, ஒரு சாய்ஸே இருக்காது நம்மளுக்கு. அதுதான் வந்து ஒரு ஆப்ஷன், அவ்வளோதான். இந்த முடிவு தான் எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி சாந்தியோட கேரக்டர் வந்து ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக, ரொம்ப வந்துட்டு உருக்கமாக, நிறைய சோகங்கள் உள்ளே இருந்தாலும் அந்த சிரிப்பு ஒன்று, பொன் சிரிப்பு ஒன்று இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு அவ வந்து நடக்கிறது வந்து எனக்கு அந்த கேரக்டரைசேஷன் ஒன்று ஒன்றும் சொல்லும்போது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இதில் நடிச்சிருக்க காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கண்ணாரவி லைக் முக்கியமாக சொல்ல, நான் வந்து ரொம்ப ரசித்தேன் அவரோட நடிப்பு. நான் நேரில் பார்த்து நடிக்கும்போது எப்போவுமே ஆக்டருக்கு நம்ம நடிக்கிறோம் அப்படின்னா கூட நடிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியன்ற மாதிரி எனக்கு வந்து அவர் பயங்கரமாக நடிக்கிறாரேப்பா, நம்ம வந்து இன்னும் ஒரு 2 பிட்டை சேர்த்து போடுவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நான் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் ஒரு ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்களுமே வந்து டைரக்டர் சார் வந்து எனக்கு வந்து இதில் சொல்லி கொடுத்து நடிக்க வச்சாரு. இது இந்த லைன் சாந்தி கேரக்டர் இந்த லைன் இருக்கு, இந்த லைன் தாம்மா, இந்த கோட்டை தாண்டி இப்படி போயிடக்கூடாது, அந்த கோட்டை தாண்டி கீழேயும் போயிடக்கூடாது, அந்த கோட்டில் தான் இருக்கணும், இல்லைன்னா தப்பாயிடும். ஏன்னா கண்ணாரவிக்கு வந்துட்டு நான் என்னோட எக்ஸ் லவராக நடிச்சிருக்கேன். ஸோ சஞ்சீவ் சாருக்கு வந்து நான் ஒய்ஃபாக பண்ணியிருக்கேன். ஸோ அந்த லைன் வந்து பேலன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணுமா, ரொம்ப தப்பாகவும் போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது வந்து டைரக்டர் சாருக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கிரெடிட் சொல்லணும். ஏதாவது சின்ன சிரிப்பாக இருக்கட்டும், அந்த கண் அசைவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சின் டவுன் பண்ணி பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் குட்டி குட்டியாக நோட் பண்ணி எல்லா நுவன்சஸும் நோட் பண்ணி எடுத்திருக்காரு. அவரோட எஃபர்ட் அண்ட் ஹார்ட் ஒர்க் தான் வந்து வேடுவன் வந்து இவ்வளோ அழகாக வந்திருக்கு.
எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய வணக்கம். அண்ட் பிரசன்ட் மீடியாவுக்கு உங்களுக்கு ஒரு தனி வணக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு யாரை thank பண்றதுனே தெரில. நான் பண்ற ஒரு ஒரு விஷயத்துலையும் ஜி என் கூட இருக்காங்க. நான் வந்துட்டு எனக்கு நடிப்புனா என்னன்னே தெரியாம மாடலிங்ல இருக்கும்போது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண ப்ராஜெக்ட் வந்து வெப் சீரிஸ்லாம் வந்த புதுசு. ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் நான் வந்துட்டு ஜீல பண்ணேன், சிங்கப்பெண்ணே. அதில் ஒரு சின்ன ரோல் பண்ணேன். அதுக்கு பவன் சார் தான் அதுலேயும் டைரக்டர். அப்போ எனக்கு பவன் சார் தெரியாது.
அண்ட் மைக்ரோ ட்ராமா பண்ணும்போதும் ஜி புல்லட் ஆப்பில் தான் என்னோட ஃபஸ்ட்டு மைக்ரோ ட்ராமா பண்ணுறேன். அண்ட் என்னோட ரியாலிட்டி ஷோ வந்து ஜீல தான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன். சூப்பர் குவீன்கிற ஷோவில் தான் நான் டெலிவிஷனுக்கு அறிமுகம் ஆகுறேன். அதுக்கப்புறம் தான் நான் அடுத்தடுத்த சீரியல் எல்லாமே பண்ணேன். ஸோ என்னோட லைஃப்பில் முக்கியமான போர்ஷன் ஜி இருக்காங்க. அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. நான் அவரை ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரே ஒரு நாள் தான் பார்த்தேன். அண்ட் எனக்கே 2 நாள் தான் மொத்த ஷூட்டிங் இருந்துச்சு. எனக்கு என்னென்னா, ஓகே ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ரோல் சொல்கிறாங்க. நான் வந்துட்டு டோட்டலாக பவன் சார் தான் நம்பினேன். எனக்கு வந்து கதை சொல்லும்போது நான் இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபுல் கதை கேட்கவே இல்லை. அவர் வந்து வெண்ணிலா கேரக்டரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார். இந்த மாதிரி உன் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு அண்டர் கவர் காப் அதெல்லாம் சொல்லிட்டு இப்படி ஒரு உலகம் இருக்குமா, ஆனால் என்னன்னாலும் வெண்ணிலா கிட்ட வந்து சொல்லுவாங்க, இதுதான் எனக்கு சொன்னார். சரி ஓகே, நமக்கு தெரிஞ்ச டேரக்டர் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணுவார் அப்படிங்கிற ட்ரஸ்ட் எனக்கு அவர் மேலே இருந்துச்சு. சார் நான் நிஜமாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்து சார். நான் வந்துட்டு டப்பிங் பண்ணலை. ஸோ அதனால நான் வந்துட்டு உங்கள் கூட உட்காந்தா நானும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்பவுமே எனக்கு ஒரு பிடிச்ச ஆர்டிஸ்ட் இல்லை இந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் ட்ரெய்லர் பார்க்க மாட்டேன். ட்ரெய்லரோ டீசரோ எதுவுமே பார்க்க மாட்டேன். அந்த ஆர்டிஸ்ட் மேலே அந்த ப்ரொடக்ஷன் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு தான் நான் படம் பார்க்க போவேன். அது என்னோட ஒரு பாலிசினே கூட வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் போயிடும்ல, ட்ரெய்லர் நம்ம இது பார்த்தோமே ஏன் இது வரல அப்படின்னு நம்ம யோசிப்போமேன்னு சொல்லிட்டு நான் பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி நான் வந்துட்டு வேடுவனோட ட்ரெய்லர் மட்டும்தான் பார்த்தேன். எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஆடியன்ஸாக பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு மாதிரி மன நிம்மதியாக இருக்குது.